உலகின் உன்னதமான தங்கம், வெள்ளி, diamond மற்றும் ராசிக்கற்களை உயரிய கலைநயத்துடன் பெற்று உங்கள் இல்லத்தில் ஐஸ்வர்யம் பெறுக. ஸ்ரீ ஐஸ்வர்யம் ஜுவல்லர்ஸ். நமது திருப்பூர் மாநகர் காங்கேயம் சாலை, ராக்கியாபாளையம் பிரிவு, மணியகாரம்பாளையம் பிரதான சாலையில் புத்தம் புதிய தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை அறிமுகம் செய்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற ஸ்ரீ ஐஸ்வர்யம் ஜுவல்லர்ஸ்க்கு வாங்க. அழகிய நகைகளை சொந்தமாக்குங்க. எங்களிடம் தரமான தங்க நகைகள் மற்றும் அரிய கலைநயத்துடன் அமைந்த 92.5 Sterling Silver Fancy Collection வெள்ளி நகைகளான கொலுசு வகைகள், மெட்டி வகைகள், அரணா வகைகள், Brazelet வகைகள், Antique மெட்டி வகைகள், வெள்ளி மோதிர வகைகள், வெள்ளி தோடு வகைகள், குழந்தைகளுக்கான பிரத்யேக வெள்ளி நகைகள், வெள்ளி Fancy Chain, வளையல் மற்றும் காப்பு வகைகள், வெள்ளி பூஜை பொருட்கள், கோல்ட் கோட்டிங் வெள்ளி நகைகள் போன்ற அனைத்தும் குறைந்த விலையில் பெற்று இன்புற்று வாழ அன்போடு அழைக்கிறோம். மேலும் எங்களிடம் உங்கள் எண்ணங்களுக்கு ஏற்ப கஸ்டமைஸ் தங்கம் வெள்ளி நகைகள் ஆர்டரின் பெயரில் 916 ஹால்மார்க் தரத்தில் சிறந்த முறையில் செய்து தரப்படும். தங்கம் மற்றும் வெள்ளி சிறுசேமிப்பு திட்டத்தில் இணையும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் சிறப்பான நிச்சய பரிசு மற்றும் போனசுடன் கூடிய தங்க நகைகளை சொந்தமாக்குங்கள். முகவரி: ஸ்ரீ ஐஸ்வர்யம் jewellers, நம்பர் 16, மணியகாரம்பாளையம் ரோடு, ராக்கியாபாளையம் பிரிவு, tirupur 641604. தொடர்புக்கு 9751809480.